ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் Snacks recipe பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்கும். இது போல் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க சமோசாவை பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுக்கிறேங்க. நீங்கள் கோதுமை மாவு பிடிக்கலாம், மைதா மாவு சேர்த்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒன்றரை கப் கோதுமை மாவுக்கு தேவையான அளவு தூள் உப்பு, இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் நல்லா கைகளால் கசக்கிட்டு சேர்த்துக்குங்க. ஓமம் சேர்த்து செய்யும்போது சமோசா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சீக்கிரம் நமக்கு ஜீரணமும் ஆகுங்க. இப்போ மாவை ட்ரையாகவே ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கலந்து கொடுத்ததுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கெட்டியாக சப்பாத்தி மாவுக்கு எப்படி பிசையுமோ அதே மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ மாவை பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுடலாம். இப்போ இதுக்குள்ளே வைக்கிற மசாலா நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் சூடானதும் ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய் ஒன்று சேர்த்துருக்கேன் காரத்துக்கு. இப்போ ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு அவிச்சிட்டு சேர்த்துருக்கேங்க. நல்லா அவிச்சிட்டு நல்லா மசிச்சுட்டு சேர்த்துக்குங்க உருளைக்கிழங்கு. இது கூட நீங்கள் பட்டாணி, கேரட் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்துக்கலாம். இதில் மஞ்சப்பொடி ஒரு கால் டீஸ்பூன். இப்போ இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஜீரகத்தூள் வேணுனாலும் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கங்க. நான் ஜீரகம் சேர்த்ததுனால ஜீரகத்தூள் சேர்க்கலை. மல்லித்தழையும் கருவேப்பிலையும் பொடியை கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. மசாலாவை நம்ம ஆற விட்டுடலாம். இப்போ மசாலா ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம மாவும் நல்லா ஊறிடுச்சு. ஊறின மாவை ஒரு வாட்டி மறுபடியும் பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பிசைஞ்சு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துருக்கேன். நம்ம ஜல்லிக்கரண்டியில் ஷேப் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டைகள் சைஸை உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஜல்லிக்கரண்டியில் எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கேன். ஒரு உருண்டைகளை எடுத்து இது போல் தட்டி கொடுத்துக்குங்க. இப்போ தட்டி கொடுத்ததுக்கப்புறம் மசாலாவை அதுக்குள்ளே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வச்சுக்கலாங்க. இப்போ வச்சாச்சு பாருங்கள். வச்சதுக்கப்புறம் நம்ம சமோசாவுக்கு எப்படி மடிப்போமோ சோமாஸுக்கு அந்த மாதிரி மடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ சோமாஸ் மடிக்கிற மாதிரி மடிச்சுட்டு சைடில் காய்களால் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, வெளியில் வராமல் மசாலா.
இப்போ எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள் ஜல்லிக்கரண்டியில். செஞ்சு வச்ச சமோசாவை எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிங்க. இப்போ நம்ம சமோசாவை சேர்த்துக்கலாங்க ஒவ்வொன்றா. அடுப்பை மிதமான தீயிலே வச்சுக்கிங்க. நல்லா சவந்த மாதிரி ஆகிடும், உள்ளே வேகாமல் இருக்குங்க, மாவாக இருக்கும். அப்புறம் நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்கு ரெண்டு சைடும் வேக விட்டு நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சுங்க. நல்லா சுட சுட இந்த சமோசாவை நீங்களும் குழந்தைங்களுக்கு செய்து கொடுங்க. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த சமோசாவை செய்து பாருங்கள். கடைகளில் வாங்காமல் வீட்டிலேயே ரொம்ப ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. நீங்களும் இந்த சமோசா ரெசிபி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.